போது மூஞ்சி எப்படி சோகமா வச்சுக்கிறீங்களே ஒரு பாய் கூட சொல்ல மாட்டீங்களா பாய் பாய் இதுக்கு நீங்க சொல்லாமலே இருந்திருக்கலாம் மம்மி முத முதல்ல டிசைனிங் கிளாஸ் போறேன் இப்படியா சென்ட் ஆஃப் பண்ணுவீங்க நானே முத முதல்ல டிசைனிங் கிளாஸ் போறேன் நானும் ஊர் சுத்த போல அங்கெல்லாம் உங்களை கூட்டு போக முடியுமா கொஞ்சமாவது நியாயமா நடந்துக்கோங்க நான் வரத்துக்குள்ள ஃப்ரிட்ஜ்ல ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன் ஆழியா மேல மிஷின்ல துணி போட்டிருக்கேன் முடிஞ்சோடே காய வச்சிரு கரெக்டா ஃபைவ் ஓ கிளாக் மோட்டர் போட்டு ஃபைவ் பிப்டீன் காஃப் பண்ணிடணும் போர் அடிச்சா டிவி போட்டு டிவி பாரு போன ரொம்ப நேரம் விளையாடாத சரியா மேல சிஸ்டம்ல கேம்ஸ் விளையாடு கொஞ்ச நேரம் படி நான் வந்துருவேன் ஓகேவா அம்மா நீங்க டிசைனிங் கிளாஸ்க்கு பதிலா குக்கிங் கிளாஸ் போகக்கூடாது கூடாது ஏன் நாலு பேருக்கு நல்லா சமைச்சு போட்டா போற இடம் சொர்க்கமா பாட்டி சொன்னாங்க உனக்கும் உங்க பாட்டிக்கும் ஒரு வேலையே இல்லையா நான் வாழ்க்கையில முன்னேறவே கூடாதா இதுக்காகவே நான் டிசைனிங் கிளாஸ் போறேன் பெரிய பொட்டிக் வைக்கிறேன் பெரிய அலாவர வர அம்மா அம்மா அப்பாடா இங்க யாரும் தொல்லை இல்லாம இருக்க பாத்ரூம் லைட் ஆஃப் பண்ணி விளாடுவேன் ஒன் டூ த்ரீ போர் ஃபைவ் சிக்ஸ் இப்ப நான் வெளியே லைட் ஆன் பண்ணுடா அகில انا கத்த வைக்காத ஒழுங்கா லைட் ஆன் பண்ணிடு நீ மட்டும் இப்ப லைட் ஆன் பண்ணல கூட ரோப்லாக்ஸ் வேலட மாட்டேன் ஏ அகில் சொல்லுங்க கா நான் பாத்ரூம்ல இருக்கும்போது எதுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வேலட்டிட்டு இருந்தே என்னது நானோ